Hi friends, welcome back to our Manidharma YouTube channel. நம்ம Manidharma Bio Farm தாங்க இருக்கும். நம்ம பஞ்சகவ்யம் கொடுத்த உடனே கொட்டி இருக்குங்க. அதை பாருங்க, கொட்டி இருக்கு. இந்த இலையில தெரியுது பார்த்தீங்களா, கொட்டி இருக்கு. பட் ஆனால் நிறைய இருக்கிறதால அது மட்டும் பத்தலை. ஸோ அதனால இன்னுமே கொட்டுது. ஸோ அதனால நம்ம திருப்பி நீம் ஆயில் ஸ்ப்ரே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீம் ஆயில் எடுத்துட்டு வந்திருக்கேன். அப்புறம் இன்னொரு கஸ்டமர் கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி இலை வந்துட்டு பார்த்தீங்கன்னா சாம்பல் வைக்குது பூசணி செடியில், அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ட்ரைகோடர்மா விரிடி ஸ்ப்ரே பண்ணாலே போதுங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி சாம்பல் வைக்காது. ஓகேங்களா? காஞ்சா அது வந்து சாம்பல் ஆகிறது வேற, பட் இலை பச்சையாக இருக்கும்போதே சாம்பல் பூக்குன்னு சொல்லுவாங்க. அதுக்கு அது ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் தான், அதுக்கு ட்ரைகோடர்மா விரிடியே போதும். அது ஸ்ப்ரே பண்ணி பாருங்க, பவுடராக இருந்தால் தூவி பாருங்க. ஓகே, நம்ம இப்போ நீம் ஆயில் எப்படி ஸ்ப்ரே பண்ணலாம்னு பார்க்கலாம். வந்து ஒரு லிட்டர் தண்ணி எடுத்துட்டு நீம் ஆயிலை ஃபஸ்ட்டு போர் பண்ணிட்டேன். இந்த மிஸ்டேக்கை பண்ணக்கூடாது நீங்கன்றதுக்காக தான் அதை செஞ்சு காமிக்கிறேன். இந்த மாதிரி வந்துட்டு எண்ணெய் மேலே மிதக்கிறது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி தண்ணியில் வந்து எண்ணெய் மிதக்குதுன்னா ஒன்னோட ஒன்று கலக்கலை. நீங்கள் குலுக்கி பார்த்தாலும் என்ன ஆகிடும், திருப்பி மேலே தான் வந்து நிற்கும். சரிங்களா? ஸோ இது இந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இப்போ சோப்பு போட போகிறோம். என்னங்க இந்த துணி சோப்பை போய் போடுறீங்க அப்படின்னு யோசிக்கலாம். இது வந்து இதனோட மிக்ஸ் ஆகணும், தண்ணி எண்ணெயோட மிக்ஸ் ஆகணுன்றது தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேவை. ஸோ அதுக்கு வந்து ஏதோ ஒரு மெத்தட் ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல வே அப்படின்னு பார்த்தோம்னா சோப்பு ஆயில்ஸ் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம், டக்குன்னு ஆகும். இந்த சோப்பை நான் வந்து இது உள்ள போட முடியாது. ஸோ உடச்சிக்கிறேங்கம்மா, உடச்சிட்டு இதில் வந்து மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். இப்போது இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த சோப்போட இதுக்கு கலர் மாறும். மாறி இப்போ எண்ணெயும் தண்ணியும் ஓரளவு ஒன்றா கலந்து ஒரு மாதிரி பால் மாதிரி நான் உங்கள் கையில் காமிக்கிறேன். ஓரளவுக்கு கலந்துருக்கா. ஸோ இதை வந்து நம்ம செடிக்கு ஸ்ப்ரே பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு மூடிக்கலாம் ஸ்ப்ரேயரை. நம்ம அப்படியே வந்து இந்த மேலே இப்போ கூட மேலே வந்துருச்சு பாருங்க, இன்னும் கரையணும் சோப்பு. அப்போ தான் இன்னும் நல்லா பால் மாதிரி ஆகணும். நல்லா குலுக்கணும்னா இந்த நுரை வருது பார்த்தீங்களா, அந்த நுரை வரணும். அப்போ தான் என்ன ஆகும், கலக்கும். இப்போ நம்ம ஸ்ப்ரே பண்ணோம் அப்படின்னா நமக்கு நல்லா வரும் வெளியில் ஸ்ப்ரேயர். இதே நம்ம வந்துட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே எண்ணெய் மேலே நிற்கும் போதே நம்ம பம்ப் பண்ணியிருந்தோம்னா இந்த நாசில் இந்த பைப்பு எல்லாத்துலேயுமே என்ன ஆகிடும் பாருங்க. இப்போ அடிக்கிறோம் பாருங்க, நீமாய் இப்படி ஸ்ப்ரே பண்ணும்போது இந்த பிஸ்டல்லாம் அப்படியே கொட்டும். இதையுமே நம்ம பஞ்சகவ்யம் காய விட்ட மாதிரி காய தான் விடணும். எப்படி பறக்கிறாங்க பாருங்களா. இது நீம நீமே வந்து ரெண்டு மூணு வாட்டி கொடுக்கணும், ஏன்னா நிறைய வச்சிருச்சு. ஸ்டார்டிங் ஸ்டேஜ்னா நம்ம பஞ்சகவ்யமே போதும். இப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி வந்து காய் வைக்குமா அப்படின்னா நமக்கு வந்து இதெல்லாம் கொட்டிட்டு இந்த பூவெல்லாம் கொட்டிடும். இது இருக்குன்னா பூவெல்லாம் என்ன ஆகிடும், கொட்டிடும். இங்கே நான் டைட் ஸோ இந்த மாதிரி அடித்து எல்லா இடத்துலையும் படுற மாதிரி அடிக்கணுங்க. எல்லா இடத்துலையும் படணும். செடியோட டாப் டு பாட்டம் எல்லா இடத்துலையும் படணும். இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா இது நல்லா கலக்கணும். இல்லை இப்போ இது பிசு பிசுன்னு ஆயிரும். இதை ஃபுல்லாக வாஷ் பண்ணி தான் வைக்கணும். நம்ம அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஸோ இப்போ நல்லா தெரியுது பாருங்க, ஒரு எறும்பு கூட இல்லை, எல்லா எறும்பும் ஓடி போயிட்டாங்க பார்த்தீங்களா? ஸோ எறும்பு தாங்க மெயின். அதை கண்ட்ரோல் பண்ணிட்டோம் அப்படின்னாலே ஓ இப்போ இந்த பூ காய்கறி எல்லாம் நம்மளால யூஸ் பண்ண முடியல அப்படின்னாலுமே இது கொட்டி முடிஞ்சுட்டு திருப்பி துளுக்கும். அப்போ நம்ம பறிச்சுக்கலாம். ஸோ இதை முதல்ல காலி பண்ணணும். அதுதான் இப்போ இவங்கெல்லாம் சாப்பிட்டு மயக்கத்தில் இருப்பாங்க. தெரியுதுங்களா? உயிரோட இல்லை. அப்படியே வந்துட்டு இதெல்லாம் கொட்டணும். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க. நீமு ரெண்டு மூணு வாட்டி பண்ணோம் அப்படின்னா எவ்வளோ அதிகமாக இருந்தாலும் நமக்கு என்ன ஆகிடும், கண்ட்ரோல் ஆகிடும். ஸோ நம்ம ஃபுல்லாக இது ஃபுல்லாக அடிச்சு விட்டுட்டேன். நாளைக்கு நாளைக்கு வந்து திருப்பி செக் பண்ணுவோம் இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பஞ்சகவியம்க்கு இது அரெஸ்ட் ஆகலை. அதனால நம்ம என்ன பண்ணியிருக்கோம், அடுத்த ஸ்டேஜ் நீம் ஆயில் அதை கொடுத்துருக்கோம். அதுக்கு அடுத்து நம்ம என்ன நடக்குது அப்படின்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். சரிங்களா? மற்ற செடியெல்லாம் ஓரளவு நல்லதா, அதெல்லாம் வெண்டா அதெல்லாம் சரியாயிடுச்சு பாருங்க. அதில் கூட இருந்தது அதெல்லாம் சரியாயிடுச்சு பஞ்சகவியத்துக்கு. இப்போ இது மட்டும் தான் நம்ம ரெகுலராக கொடுத்துட்டு இருந்தோம் அப்படின்னாலே சரியாயிடும். சரிங்களா? அடுத்த ஒரு வீடியோவில் second time neem oil spray பண்ணுறதா வேணாமா அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.